Mano 360 friends, இன்றைக்கி நம்ம வந்து கோதுமை ரவா பொங்கல் செய்யலாம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் வந்து கோதுமை ரவை எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா, இஞ்சி கொஞ்சம், ஒரு இன்ச்சு இஞ்சியை அப்படியே பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு. ஃபஸ்ட்டு இந்த பைத்தம்பருப்பை கழுவி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம் அந்த பருப்பை, பைத்தம்பருப்பை. குக்கர் வச்சு ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் ஒரு 2 ஸ்பூனு விட்டுக்கலாம். நெய் விட்டு இது வச்சுட்டு வந்திருக்கோம். அதுக்குள்ளே என்ன பண்ணலாம், இந்த டம்ளரால் நம்ம ரவை ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்துருக்கோம் இல்லையா, அதே டம்ளரால் ஒரு 4 டம்ளர் சுடுதண்ணி வச்சுக்கோங்க இந்த பக்கம். இப்போ சீரகம், மிளகு, முந்திரி பருப்பு, தள்ளிங்க. இப்போ இஞ்சி போட்டேன், இஞ்சி வதக்கிட்டு இருக்கேன். அப்படியே அந்த 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்குங்க. மிளகு வெடிக்கும், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. தூள் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பெல்லாம் செவந்த உடனே இந்த பைத்தம்பருப்பை இதில் நம்ம போட்டுக்கோங்க. கோதுமை ரவையும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். அந்த அதிலே லைட்டாக கொஞ்சம் ஒரு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன். இப்போ ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொதிக்க வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். 4 டம்ளர் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம்.
இதை மூடி ஒரு 3 விசில் விட்டுருக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். திறந்துட்டு பாருங்கள் எவ்வளோ எப்படி வெந்திருக்கு நான் சொல்லிட்டு பார்த்தோன்னா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இந்த பைத்தம்பருப்பு இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஜம்முன்னு சூப்பரான பொங்கல் ரெடி. கோதுமை ரவை பொங்கல் ரெடி. எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது செஞ்சு பாருங்கள். கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆசையாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான்.
சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ்லாம் கூட சாப்பிடுவாங்க. இது கோதுமை ரவையில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம்.
கோதுமை ரவா பொங்கல் சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதுக்கு வந்து எள்ளு காரப்பொடியும் தொகையெல்லாம் வச்சு கூட வச்சு சாப்பிட்றேன் நான். நீங்கள் வந்து இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.